ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே கர்த்தருடைய ஆவியானவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry ஊழியங்களின் சார்பிலே அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, எப்படி இருக்கின்றீர்கள்? இந்த நாளிலே ஜெபித்தீர்களா? வேதத்தை வாசித்தீர்களா? தேவனை சந்தித்தீர்களா? தேவனோடு உறவாடினீர்களா? நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிப்போமா? எனக்கு அருமையானவர்களே, யோனாவின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 15வது திருவசனம். கடல் கொந்தளிப்பு, அந்த கொந்தளிப்பு தணிந்தது. வாழ்க்கையில் இருக்கிற கொந்தளிப்பு, இந்த பிரச்சனைக்கு நான் என்ன செய்ய போகிறேன், இந்த காரியத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன், வேதனையோடு பாரத்தோடு கண்ணீரோடு கலங்கி நிற்கிற உங்களோடு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார். ஏன் இந்த காரியம் நடக்கிறது என் வாழ்க்கையில்? எனக்கு மாத்திரம் ஏன் இந்த காரியம் நடக்கிறது? யோனாவுக்கு மாத்திரம் தான் இந்த காரியம். ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு தான் வந்தது. என் வேதம் சொல்கிறது, யோனாவின் புத்தகம் முதல் புத்தகத்தில் கர்த்தருடைய வார்த்தை யோனாவுக்கு உண்டாகி, நீ எழுந்து நினிவேக்கு புறப்பட்டு போ. ஐயா அதுக்கு எதிராக தான் போகிறார். நான் விசுவாசித்தான், நான் ஊழியக்காரன் தான், ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை. தேவன் ஒரு காரியத்தை நாம் சொல்லியிருப்பார் என்று சொன்னால் அதை குறித்து நான் செய்வதில்லை. எத்தனை பொருத்தனைகள், எத்தனை தீர்மானங்கள், எத்தனையோ காரியங்களை நான் செய்துவிட்டேன். என் வாழ்க்கையிலே சாந்தமில்லை, அமைதி இல்லை, குழப்பமும் புலம்பலுமே இருக்கிறதுன்னு சொல்லி கலங்கி நிற்கிற என் அன்பு தாயை, தகப்பன, பிரியமான தம்பி தங்கி, கர்த்தரோடு கூட பேசுகிறார். உன் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற தேவன், உன் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன். யோனாவின் நிமித்தம் அந்த கப்பலில் இருந்த சரக்கெல்லாம் கடல்ல போயிடுச்சு. யோனா கீழ் அடித்தட்டில் சுகமாக சுகபத்திரமாக தூங்கிக்கிட்டு இருக்கிறார். சில பேருக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, நித்திரை மயக்கம் தெரியாது. காலையில் எழுந்திரிச்சு ஆண்டவர் சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம், புதிய நாளை தந்திருக்கிறாரே. எனக்கு அருமையானவர்களே, இது கொந்தளிப்பு வாழ்க்கையில் கொந்தளிப்பு அமர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் நின்று பாருங்கள். நின்று நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரத்தை கேளுங்கள். யோனாவுக்கு தெரியும் ஏன் இந்த பிரச்சனை, என் நிமித்தம் தான் இந்த கடல் கொந்தளிப்பு. படுத்திருந்தவனை அடையாளம் காட்டி ஆண்டவர் கொண்டு விட்டுட்டார். இப்போ ஜனங்கள் மத்தியிலே அந்த கப்பல் தலைவனோடு பணியாட்களோடு பேசுகிறான். நான் ஒரு எபிரேயன், நான் தேவனுடைய பிள்ளை. இன்னைக்கு நிறைய பேர் சொல்கிறோம், நான் ஆண்டவருடைய பிள்ளை, நான் அந்த சர்ச்சுக்கு போகிறேன், நான் இந்த சர்ச்சுக்கு போகிறேன், நான் இப்படி இருக்கிறேன், நான் அப்படி இருக்கிறேன். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை. நான் எபிரேயன் தான், பிரித்தெடுக்கப்பட்ட ஜாதி.
தேவனுக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவன், அது எனக்கு தெரியும். ஆனால் என் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லை. என்னை கொண்டு ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியத்திற்கு நான் உடன்படுவதில்லை. நீங்கள் எடுத்த பொருத்தனை ஆண்டவர்கிட்ட செய்யுங்க. உங்கள் சர்ச்சிலுக்கு என்ன செய்யணும்னு பொருத்தனை எடுத்தீங்களோ, உங்கள் ஊழியத்துக்கு என்ன செய்யணும்னு பொருத்தனை எடுத்தீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்யணும் பொருத்தனை எடுத்தீங்களோ, அதற்கு செய்யுங்கள். இவன் தூக்கி கடலில் தூக்கி போட்டால் செத்தாலும் சாகிற, ஆனால் தேவ சித்தத்துக்கு மாத்திரம் நான் கீழ்ப்படியது இல்லை என்று சொல்லி நிற்கிற யோனா அவரே ஆலோசனை கொடுக்கிறாரு. என்னை தூக்கி கடலை போட்டுரு, நீ எல்லாம் பழச்சிக்கிருவ. சில பேர் சொல்லுவாங்க, நான் செத்துட்டா நீங்கள் நல்லா இருப்பீங்க. இல்லைங்க, நீங்கள் உயிரோடு இருக்கணும். உங்களுக்காகத்தான், உங்களுக்குள்ள ஆத்மாவுக்காக தான் என் ஆண்டவராய் இயேசு சிலுவையிலே ஜீவன் கொடுத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பா, பிரியமான தம்பி தங்கை, கர்த்தருடைய ஆவியான் உங்களோடு கூட பேசுகிறார். சோர்ந்து போய் இருக்கின்றாயோ, கலங்காதிரி. கர்த்தர் உனக்குள்ளிருந்து பெரிய நினிவேயை ஒரு யோனாவை கொண்டு ரட்சித்தது போல உன் குடும்பத்தையும் உன் கையின் பியாசங்களையும் உன் வாழ்க்கையும் செழிப்பாக்க காத்திருக்கிறார். தேவ சமூகத்தில் கொடுத்துப்பா. இவன் கடல் சமுத்திரத்தில் தூக்கி தூக்கி எறியப்பட்டது. இவனுக்காக ஒரு மீனை ஆண்டவர் உருவாக்கி கட்டளையிட்டார் என்று வேதம் சொல்லி, அந்த மீன் இவனை சுமந்து சரியாக நினிவேக்கு நடத்தினது. நீ எங்கிருந்தாலும் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். யோனாவை அப்படியே ஆண்டவர் விடல. இது என் தீர்க்கதரிசி, என்னுடைய பிள்ளை, இவன் சேதமின்றி நான் காப்பேன். இவனுக்காக ஒரு மீன் தன் ஜீவனை கொடுத்தது. பெரிய மீனெல்லாம் சமுத்திரத்தின் கரைக்கு வரும்னா திரும்பி கடலுக்கு போகாது. I am fisherman, I am ஒரு சீமன். நான் ஒரு மீனவன், நான் ஒரு விசைப்படகுகளை கடந்து போனவன், கடல் தொழில் செய்தவன், எனக்கு தெரியும். எனக்கு அருமையானவர்களே, ஜீவனை கொடுத்த ஆண்டவர் உன்னை பாதுகாக்க விரும்புகிறார். உன்னை கொண்டு செய்ய வேண்டிய காரியம் இன்னும் மீதம் இருக்கிறது. சோர்ந்து போன எலியாவை தட்டி எழுப்பி எழும்பி நடக்கச் செய்து ஒளியனுமே ராஜாவை அபிஷேகம் பண்ணின தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். உங்களை கொண்டு செய்யும் காரியங்களை உங்களை கொண்டுதான் செய்வார். உங்கள் குடும்பத்திற்கென்றை செய்ய போகிறார், உங்களை கொண்டுதான் செய்ய போகிறார். தேவ சமூகத்தில் காத்திருங்கள், உங்களை அர்ப்பணியுங்கள், ஆண்டவரோடு உறவாடுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே கொந்தளிப்பெல்லாம் மாறப்போகிறார். இறையாதே அமைதியாயிரு என்று சொன்னவர், சமுத்திரத்தை பார்த்து கட்டளை கொடுத்தவர், உங்கள் வாழ்க்கையிலும் அவர் கட்டளை கொடுத்து வெளிப்படுவாராக. நாம் ஜெபிப்போம்மா. மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, உடைய வார்த்தையை கேட்டு கொண்டிருக்க கண்ணீரோடு, பாரத்தோடு, புலம்போடோடு அழுது கொண்டு, பாரங்களோடு, கடன் பாரத்தோடு, சரீரத்தின் வியாதியோடு கதறி கொண்டிருக்கிறார் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை இன்றைக்கு நீர் செய்வீராக. இந்த கொந்தளிப்பெல்லாம் மாறட்டும், கடன் பாரங்கள் மாறட்டும், சரீர வியாதிகள் மறையட்டும். அற்புதம் செய்து மகிழப்படும். இயேசு ரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.